திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 5. பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. சீதங்கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் எண் 5. திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானுக்காக பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியாகும். இதன் பொருள், சிவபெருமான் என்பவன் இந்த பூதங்களில் நிறைந்திருக்கின்றான். இந்த பஞ்ச பூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பவன் சிவபெருமான். ஆனாலும் கூட இந்த பண்டிதர்களும் புலவர்களும் சிவபெருமானுக்கு பிறப்பும் இல்லை, அவனுக்கு நீக்கமும் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். இவர்கள் எல்லோரும் சிவனுடைய துதிகளை பாடியும் ஆடியும் அவர்கள் அங்கே புகழ்ந்து பேசுகின்றார்கள். ஆனாலும் கூட இந்த சிவபெருமானை கண்டவர்கள் யார்? அப்படி சிவபெருமானை கண்டவர்களை நாங்கள் கேட்டதே இல்லை சுவாமி. உன்னை யாரு தான் கேட்க முடியும்? உன்னை யார் பார்க்க முடியும்? ஏனென்று சொன்னால் நீ நினைப்பதற்கே அரிதானவன் சுவாமி. ஆனாலும் கூட நீ இந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானே சிவபெருமானே, எங்களுக்கு எளியவனாக வந்து எங்களையெல்லாம் ஆட்கொண்டு அருளி எங்களுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி எங்களை பாதுகாத்து எங்களுக்கு அருள் புரிந்தாயே சுவாமி, நீ பள்ளி எழுந்தருளுக என்று மாணிக்க வாசக பெருமான் இந்த பாடலில் நமக்காக அருளி செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.